நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக நாம் பிற்பகல் நேர காணொலியில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேர மழை வாய்ப்புகளில் குறிப்பிட்டு கூறியிருந்ததைப் போலவே தற்பொழுது சென்னை மாநகரினுடைய வடக்கு புறநகர் பகுதிகளிலும் பரவலாக வலுவான தீவிரமான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறத உறுதிப்படுத்த முடிகிறது. அது மட்டுமல்லாது ஆரணி சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரளாக காணப்படுகிறது. இந்த மழை மேகம் வேலூர் ஆற்காடு இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள் உட்பட அந்த இடங்களில் மிக பரவலாக சில மணி நேரங்களுக்கு முன்பாக பதிவாகி வந்தது. தற்போது ஆரணி சுற்றுவட்டார பகுதிகளில் பதிவாகி வருகிறது. அதனுடைய நகர்வுகளை பொறுத்தவரையில் அது அடுத்த சில மணி நேரங்களில் காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளிலும் மழை பொழிவை ஏற்படுத்தும். வந்தவாசி காஞ்சிபுரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் இந்த மழை மேகங்களின் காரணமாக மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இவை போக மேட்டூர் ஈரோடு இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரளாக காணப்படுகிறது. நாம் மழை மேகங்கள் எந்தெந்த பகுதிகளில் பதிவாகி கொண்டிருக்கிறது, அதனுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கும், அதாவது அடுத்த சில மணி நேரம் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத இந்த காணொலியில் உங்க கூட நான் பகிர்ந்துக்க போறேன். இப்போ நம்ம அந்த மீஞ்சூர், திருவொற்றியூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை மேகங்கள் இருக்குது இல்லையா? இப்போ நான் சில பகுதிகளை மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் அந்த பகுதிகளில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்க. இதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த பொன்னேரி பகுதிகளில் பொன்னேரி அம்பத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மிக உக்கிரமான மழை மேகங்கள் பதிவாகி வந்ததுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த மழை மேகங்கள் வந்து கடல் பகுதிகளை அடைய போகுது. அதனால வந்து சாரல் தூறல் மழையெல்லாம் சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் ஆல்ரெடி வடக்கு புறநகர் பகுதிகளில் சாத்து சாத்துன்னு சாத்திருக்கும். நான் சொல்றது வந்து இந்த தெற்கு புறநகர் பகுதிகளில் அல்லது மாநகரின் சில இடங்களில் உங்களுக்கு வந்து மழை வந்து ஆங்காங்கே பதிவாகக்கூடும். இப்போயே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நீலாங்கரை, ஈஞ்சம்பாக்கம் இந்த பகுதிகளெல்லாம் கூட ஓரளவிற்கு வலுவான மழை மேகங்களை பார்க்க முடியுது. ஏன்னா மிக உக்கிரமான பகுதி என்பது கடல் பகுதிகளை அடைந்து விட்டது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா மயிலாப்பூர், அடையாறு, பெருங்குடி, அதே போல் சென்னை விமான நிலையம், இவை போக அண்ணா நகர், பெரம்பூர், நம்ம ஜார்ஜ் டவுனாக இருக்கட்டும், மாதவரமாக இருக்கட்டும், மணலியாக இருக்கட்டும், புழலாக இருக்கட்டும், எங்கே எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா மழை மேகங்கள் பரவலாக தான் காணப்படுகிறது. நீங்கள் யாராவது சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். செங்கல்பட்டு மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக பிரகாசமாக இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் குறிப்பாக அதனுடைய மேற்குல ஆந்திர எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நாகலாபுரம் மற்றும் திருத்தணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த விஜயாபுரம், பன்னூர், அதே போல் மகாராஜபுரம் மாதிரியான இடங்கள் எல்லாம் மழை மேகங்கள் இருக்குது. ஸோ இந்த மழை மேகங்களும் நகரும்பொழுது திருவள்ளூர் மாவட்ட வடக்கு பகுதிகளில் மீண்டும் மழையானது பதிவாகும். ஊத்துக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளில் மீண்டும் இடியுடன் கூடிய மழைக்கும், திருவள்ளூர் ஊத்துக்கோட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் மழைக்கும் சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. சென்னை மாநகருடைய வடக்கு புறநகர் பகுதிகளில் தற்பொழுது மழை சற்று குறைய தொடங்கி இருந்தால் மீண்டும் மழையானது பதிவாகும். அதுலேயே திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை மாநகர் பக சென்னை மாநகருடைய புறநகர் பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் இன்னுமே இருக்கிறது அப்படிங்கிறத இங்கே நான் உங்க கூட பகிர்ந்து கொள்றேன். அதே போல ஆரணி சுற்று வட்டார பகுதிகளில் ஆரணி சேத்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்களில் பரவலாக வலுவாக தீவிரமாக பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய மழை மேகங்கள் திருவேந்திபுரம் பகுதிகளை அடைய இருக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அது மேலும் நகர்ந்து காஞ்சிபுரம் மற்றும் வந்தவாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதன் பிறகு அது செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் இப்போ கடல் பகுதிகளில் இருக்கிற அந்த வலுவான மழை மேகங்கள் நகரும் பொழுது கிடைக்கக்கூடிய அந்த சாரல் தூறல் மழையை விட இந்த மழை மேகம் நகரும் பொழுது கிடைக்கக்கூடிய மழை என்பது சிறப்பாக இருக்கும். ஸோ அதற்காக நம்ம வந்து காத்திருக்கலாம். ஸோ வந்தவாசி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது உறுதியாகவே இருக்கிறது. நீங்கள் ஒருவேளை காஞ்சிபுரம், வந்தவாசி மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. மழை என்ன வரலன்னா மழைக்காக காத்திருங்க, அதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா குடியாத்தம் மற்றும் அகரம் சுற்று வட்டார பகுதிகள், ஆம்பூர் மற்றும் விண்ணமங்கலம் சுற்று வட்டார பகுதிகள், அதாவது வாணியம்பாடி மற்றும் வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. பேர்ணாம்பட்டு மற்றும் குடியாத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்பு. ஊத்தாங்கரை சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. சித்தேரி வெள்ளாம்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இப்பொழுது நேரம் வந்து இரவு எட்டு ஐந்து மணி. ஸோ இந்த நேரத்தில் தான் இந்த காணொலியை நான் வந்து பகிர தொடங்கி இருக்கிறேன். இது வந்து சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை அடிப்படையாக கொண்ட அந்த நிலவரம். இப்போ இதன் பிறகு இது எங்கெங்க நகரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பிற்பகல் நேர காணொலியிலேயே பார்த்துருந்தோம். நான் ஜவ்வாது ஹில்ஸுக்கு பக்கத்தில் மழை மேகங்கள் ஃபார்ம் ஆக தொடங்கினாலே நெக்ஸ்ட் திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், புதுச்சேரி மாவட்டத்திற்கும் சில நேரங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். புதுச்சேரியில் இடி மின்னல் காலப்பட்டு அதன் பிறகு சாரல் தூறல் சில இடங்களில் பதிவானதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. நண்பர் ஒருத்தவங்க வந்து தெரிவிச்சிருந்தாங்க. பட் இன்னுமுமே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அது வட தமிழக உட்பகுதிகளில் ஸ்டாம் ஃபார்மேஷன் பெர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து நைட்டில் கூட மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இதுதான் நான் சொல்லியிருந்தேன், இப்பயும் இதை நான் வந்து சொல்கிறேன். பிற்பகல் நேர காணொலியிலையும் இதை நான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். ஸோ புதுச்சேரி சென்னை இடைப்பட்டிருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலையின் பல்வேறு இடங்களுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. தற்பொழுது நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த பகுதிகள் மற்றும் ஊத்தங்கரை சித்தேரி மற்றும் வெள்ளாம்பட்டி சித்தேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள், அதே போல் கல்ராயன் மழை மற்றும் வாழப்பாடி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. வாலூத்து சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல் பார்த்தீங்கன்னா அனுப்பூர் சுற்றுவட்டார பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. மேட்டூர் ஈரோடு இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்கள் இருக்கிறது. இந்த மழை மேகங்கள் மேலும் நகரும் போது சேலம் மாவட்டம் மேற்கு பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் அது மழை பொழிவை ஏற்படுத்தும். தற்சமயமே பார்த்தீங்கன்னா சங்ககிரி அருகில மழை மேகங்கள் இருக்குது. சங்ககிரியில் மழை பதிவானிச்சாங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். சங்ககிரி தாரமங்கலம் மற்றும் அட்டாயம்பட்டி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ராசிபுரம் பகுதிகளில் சேலம் ராசிபுரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கு. அதே போல சத்தியமங்கலம் வனப்பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்க யாராவது சத்தியமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்தீங்கன்னாக்கா உங்க பகுதியின் நிலவரத்தை எங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்க. இவைகள் அனைத்துமே ஒரு புறம் இருக்க, பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் எலக்ட்ரானிக் சிட்டியில், ஜிகானியில், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பல இடங்களில் பொம்மனஹள்ளி சுற்றுவட்டார பகுதிகள் என பெங்களூர் மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரளாக பதிவாகி வருகிறது. இதனோட பெனிஃபிட்டை எப்படியும் கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதியும் அடையும். அதனால பெங்களூரோட தம்பி ஹோசூருக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது, அதில் நம்ம மறுக்கிறதுக்கு எதுவுமே வந்து கிடையாது. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்தந்த இடங்கள்லாம் சில சில மழை மேகங்கள் இருக்கிறத உங்க கூட நான் வந்து பகிர்ந்துருக்கிறேன். இவை தவிர்த்து நிறைய இடங்கள்ல மழை மேகங்கள் இருக்குதான், இல்லைன்னு கிடையாது. பட் இவைகள்லாம் நான் வந்து மெயினாக பாயிண்ட் அவுட் செய்யக்கூடிய மழை மேகங்களாக இருக்கிறது. ஸோ அதனால தான் உங்க கூட நான் வந்து இது முக்கியமாக நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த மழை மேகங்களுடைய நகர்வு தொடர்பாகவும் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். நெக்ஸ்ட் திருவண்ணாமலை மாவட்டத்தில் சில இடங்களில் வலுவான மழை வந்து பதிவாகும். இப்போ அந்த சேலம் மாவட்டத்தில், அதாவது ஈரோடு மாவட்டம் மற்றும் மேட்டூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் விளங்கக்கூடிய அந்த மழை மேகங்கள் சேலம் மாவட்ட பகுதிகளில் கண்டிப்பாக மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதில் வந்து மாற்றங்கள் கிடையாது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மழை மேகங்கள் மேலும் எப்படி நகருது, ஒரு இடத்துல இன்டென்ஸ் ஆகுதா, குறிப்பாக டெல்டாவில் இன்டென்ஸ் ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தையும் நம்ம மழை வாய்ப்புகளில் இன்றைக்கி சேர்த்துருந்தோம் லிஸ்ட்டில், அது நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஸோ கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இதுவரையில் மழை வந்து நான் பிற்பகல் நேர காணொலியில் சொல்லியிருக்கக்கூடிய பகுதிகளில் பதிவாகலைன்னா நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். கண்டிஷன்ஸ் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது வட தமிழகத்தில், வட உள் மாவட்டங்களில். ஸோ மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பதும் இருக்கிறது. டெல்டாவிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். பட் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் மிக சிறப்பாக இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. ஸோ அவ்வளோதான் இப்போதைக்கான நிகழ்நேர தகவல்களை பொறுத்தவரையில். மேலும் பல தகவல்களுடன் அடுத்த சில நிமிடங்களில் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை நமது முகநூல் பக்கத்தில் நான் வந்து பகிர்றேன். ஸோ அதனால தான் உங்களை யூடியூப் மற்றும் முகநூல் பக்கம் இரண்டுக்குமே நான் வந்து சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ள சொல்கிறேன். ஏன்னா சில நேரங்களில் நம்ம எழுத்துப்பூர்வமாக பதிவு பண்ணுவோம், சில நேரங்களில் நம்ம குரல் பதிவாக பதிவு செய்வோம். இந்த மாதிரியான நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய குரல் பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸ்ல உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.